சீர்காழி நகராட்சியில் மீண்டும் தற்காலிக ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் பணி புறக்கணிக்கப்பட்டு 2 நாட்களாக நகரில் குப்பைகள் அள்ளப்படாமல் மலைபோல் குவிந்து கிடப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சியில் 24 வார்டுகள் அமைந்துள்ளன. இங்கு நகராட்சி நிரந்தர மற்றும் தற்காலிக ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தற்காலிக ஒப்பந்த தூய்மை பணியாளர் சுமார் 72க்கும் மேற்பட்டோர் வருங்கால வைப்பு நிதி ஒப்பந்ததாரர் மூலம் பிடித்தம் செய்யப்பட்டு அவை முறையாக செலுத்தப்படவில்லை என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த வாரம் பணியை புறக்கணித்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒப்பந்ததாரருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு சில வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டதை அடுத்து மீண்டும் பணிக்கு திரும்பினர். இந்த நிலையில் பேச்சுவார்த்தையின்படி வாக்குறுதியில் கூறிய சம்பள பிரச்சினை உள்ளிட்டவைகளை நிறைவேற்றவில்லை என தற்காலிக ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் மீண்டும் நேற்று முதல் பணியை புறக்கணித்துள்ளதால் நகரில் குப்பைகள் அள்ளப்படாமல் பிரதான வீதிகள், வழிபாட்டு தலங்கள், பள்ளிகள் அருகே மலை போல் குவிந்து கிடக்கின்றது. குப்பைகளில் இறந்த நாய் தூக்கி வீசப்பட்டு இரு தினமாக அகற்றப்படாமல் கடும் துர்நாற்றமும் சுகாதார சீர்கேடும் நிலவுவதால் பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர்.